சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா?
சாப்பிட்டேன் கொடுங்க. அன்னைக்கு குடிச்சால அன்னைக்கு சாப்பிட்டான்.
ஆ ஆ
இல்லை சிட்லி அன்னைக்கு சாப்பிட்டால.
இந்தாங்க, இதே வாங்கிக்கோங்க.
சரி, நான் கல் குடிச்சேன் நான்.
சரி ரைட்டு, பார்த்து சார் போங்க. சரி போயிட்டு வா. அம்மா சாப்பாடு சாப்பிடுங்க. என்ன ஆச்சு உடம்புக்கு? ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா போய்? சரி சாப்பிடுங்க. புதுசாக இருக்கிறாங்கப்பா, அதான் கேட்டேன். அப்படிங்களா? சரி சாப்பிடுங்க. போயிட்டு வரேன்.
பாட்டு போட்டேன்.
குடிக்கச்சா?
கொஞ்சம் சோறு நம்ம சாப்பிட உடம்பு
சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி சாப்பிட வாங்கிக்கிங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்கம்மா. ஓரமாக போயிட்டு வாங்க. ஆ காசு இல்லையாம்மா என்கிட்ட, சாப்பிட்றதாம்மா என்கிட்ட இருக்குது.
இப்போ காட்டுட்டாங்க.
பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க. எங்கே எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க. பணியாரம் சாப்பிட்றீங்க? பணியாரம் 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 சாப்பிடுங்க. பணியாரம் சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றேன்.
ஆ
தண்ணி ஒரு அரை லிட்டர்.
நான் வாங்கிட்டு வரேம்மா, கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன். தாங்க சார் பழைய பிடிங்க. அப்போ கூலிங்க வேணுமா நார்மலாக வேணுமா? கூலிங்க வேணுமா? நான் வாங்கிட்டு வரேன். அம்மா அந்த தண்ணி தாங்க.
ஆ போதியா?
வரட்டுங்களா? வரேன் அம்மா. சாப்பிட்டு ஓரம் பிடிச்சி சாப்பிட்டு போகலாம். பிடிச்சிக்கங்க. வரட்டுங்களா? என்ன ஒயர் அது எடுத்துட்டு? ஒயர் எடுத்துட்டு ஒயரில் எடுத்துச்சா? சாப்பிட்டீங்க என்ன? நீ வீட்டில்?
வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ஆ ஆ சாப்பிடுங்க. ம் நன்றிண்ணா. சாப்பிடு. தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி. என்னால் முடிந்தவரை நான் இவருக்கு உணவு தந்து வருகிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தான் வாங்கிக்கிங்களா? இந்தாங்க சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி எங்கே போகிற?
ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்.
என்னாச்சு?
இந்த மூச்சு வர மாட்டேங்குதுப்பா.
ஆ ஆ
ஆ ஆ மூச்சு வர மாட்டேங்குது. அது சா சா இப்போ தான் பத்து ரூபாய்க்கு கடனை இட்லி வாங்கி சாப்பிட்டு வரேன்.
சாப்பிட்டீங்களா? போதுமா அது உனக்கு?
ஆ என்ன பண்ணுறது சாமி?
போதுமா? ம் இந்த இதையும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு தெம்பா நடந்து ஓரமாக நடந்து போவாங்க. ஆ சரி.
ஆ
சாப்பாடு சாப்பிட்டியா?
இல்லை
ஆ ஏ டீ சரி சாப்பிட வேண்டதா? சாப்பாடு வேண்டாம், சாப்பிடு.
கழிக்குது.
ஆ ஆ சாப்பிட்டு ஓரம் போ. வரட்டுங்களா? சரி பாப்பா இந்தா.
கேட்டுக்கோ.
இந்தாங்க. இந்த குளிருது உங்களுக்கு? இந்த முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள். சட்டை சட்டை மாற்ற சட்டை வாங்கி தரேன் உங்களுக்கு. சட்டை வேணாமா? இது சாப்பிடுங்க, வரட்டுங்களா? வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன ஆளே பார்க்க முடியல.
இது வருவான் இப்போ.
சரி சாப்பிடுங்க, வரேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன அது?
தக்காளி சாப்பாடு சாப்பிடுங்களா?
ஆ
தக்காளி சோறு இந்தாங்க. ஊர்காரிலே இருக்குது, பார்த்து சாப்பிட்டு ஓரமாக போங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க.
கிழங்கு நான் கொடுக்கலப்பா.
சங்கராபுரம் ஆத்துப்பாலம். சரி சாப்பிட்டீங்களா? என்ன பையில இது? சாக்கில் சா சாக்கில் இது? சரி சரி சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி வரேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. போயிட்டு வரேன். யாரு நான் கொடுக்குங்களா? வணக்கம் வணக்கம். இந்தாங்க சாப்பாடு. இத்தனை நாளா எங்கே போனீங்க? இத்தனை நாளா இத்தனை நாளா எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடுங்க. கள்ளக்குறிச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? எடுத்துக்கோங்க. போயிட்டு வாங்க. பாட்டிம்மா எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க?
நான் கோயிலுக்கு போய் சேர்ந்து இன்னும் சாப்பிடலப்பா.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தத்தனை வாங்கிக்கிறீங்களா? இந்தாங்க சாப்பாடு, இந்தாங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க, மயில் என்ன.
வரேன் மாட்டேன்.
ஆ ஆ சரி ஆ சரி ரைட்டு.
புடவை.
வா சாப்பிட வாங்கிக்கோங்க, வாங்க.
பஸ் பஸ்.
வா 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 சாப்பிடுங்க. என்னது அது? அது என்னது அது?
வாட்டா.
நான் பொறிக்கச்சா?
ஆ, போயிட்டே போகிறேன்.
சரி போயிட்டு போ. இல்லை காசு இல்லைம்மா. சா இந்தாங்க சாப்பாடு. சரி சட்னி சாம்பார் இட்லி இதில் சாப்பிட்டு போங்க. ஓகேங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? என்ன கையில் பையில?
போயிட்டு போகிறேன்.
சரி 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 பார்த்து உஷாரா போங்க. அடிக்கிற வெயில த தயிர் துணி போடுங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாக போங்க. சரி.